வணக்கம் என் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் ஜெயராஜ். நம்ம பேனல் சீட்டு பார்த்திங்கன்னா நிறைய கஸ்டமர் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த சீட்டு ஜாயிண்ட் பண்ண முடியுமா, ஒட்ட முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அதுவும் 4 அடி அகலம் தான் வரும் நம்ம சீட்டு. இது பார்த்திங்கன்னா அவங்க 8 அடி 12 அடி இந்த மாதிரி ஜாயிண்ட்டு 4 அடிக்கு 4 அடி லேப் வச்சு ஆணி அடிக்கும் போது லேப் வச்சு அப்படியே ஒட்டிட்டு ஆணி அடிக்கலாம், அதுனா நல்லா பெட்டராக இருக்கும், காற்று வந்தால் தூக்காது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இது பார்த்திங்கன்னா ஒரு டேப்பு. இந்த டேப் பார்த்திங்கன்னா இந்த டேப்பும் நான் ஃபோட்டோ காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா இந்த டேப் வந்து ஃப்ளிப்கார்ட்லேயே வாங்கிக்கலாம். நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கிக்கலாம். அதையும் அங்கே நீங்கள் வாங்க முடியல அப்படின்னா நீங்கள் எங்ககிட்டயும் டேரெக்டாக வாங்கிக்கலாம். ஒரு டேப்பு பார்த்திங்கன்னா 120 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒரு டேப்பு 120 ரூபா, 3 மீட்ரு வரும். ஒரு டேப்பு 120 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதாவது நீங்கள் ஒரு செட்டு 100 அடி இருக்குது, 120 அடி நீளம் இருக்குது அப்படின்னா இந்த சீட்டை டேப்பை வச்சு 120 அடிக்கு 2 பிட்டாக கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். 60 60 அடி இருக்குன்னா ஜாயிண்ட்டு போட்டு ஒட்டி நீங்கள் நெட்டை வச்சு ஆணி அடிச்சுக்கலாம், ஆனால் ஸ்க்ரூ போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா 120 ரூபாய்க்கு வாங்குறவங்க இந்த வைக்கப்போருக்கு ஜாயிண்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த டேப்பு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டேப்பு இந்த சீட்டு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.